உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, ஊடகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் நம்ம நடுநிலையா இருப்பாங்கன்னு பார்த்தாலும் சில ஊடகங்கள் ஒரு விபச்சாரி மாதிரி நடந்துப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விபச்சாரி ஊடகத்தை நடத்துறவர் தான் முக்தார் அவர்கள். அந்த முக்தார் அவர்களோட சமீப காலமா சொல்ல முடியாது, கடந்த சில ஆண்டுகளாகவே அவருடைய நிலைப்பாடு ரொம்ப கேவலத்தின் உச்சம். அந்த திமுக ஆதரவு நிலைப்பாடுல அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு காணொலிகளும் கலந்தாய்வு நடத்துற மாதிரி பேட்டியாளர்களை வர வச்சு பேசுற பேச்சுகள் எல்லாமே ஆபாசத்தின் உச்சமா இருக்கும். ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர் இவ்வளவு கீழ்த்தரமா ஒருத்தர் ஒரு இந்தியாலேயே ஒருத்தர் இருப்பார்னா அவரு கண்டிப்பா முக்தார் ஒருத்தர் தான் முதலாளா இருப்பார். அதுக்கப்புறம் வேணா பல நபர்கள் கூட வரலாம். இவ்வளவு கேவலமான நபர் தான் இந்த முக்தார். இவர் சமீபத்துல ஒரு ஒருவரை பேட்டி எடுக்கும்போது, ஒரு ஐயாவை பேட்டி எடுக்கும்போது, திமுகவோட ஊழல் ஆட்சி ஊழல் ஆட்சின்னு நீங்க சொல்றீங்க, காமராஜரோட ஆட்சி என்ன ஊழலற்ற ஆட்சியா? அவரும் ஊழல்வாதி தான், அவர் தான் அந்த ஊழலுக்கு அடித்தளம் அப்படின்ற மாதிரி போற்றுதலுக்குரிய ஐயா காமராஜர் அவர்களை இழிவுபடுத்தும் விதமா ஆஹ் இன்னைக்கு பேசி சமூக வலைதளங்கள்ல மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் அதற்கான எதிர்ப்பு எதிர்ப்பு அலை ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம எல்லாமே அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா எப்படி சொல்றதுன்னா, திமுகவா இருக்கட்டும், இல்ல ஆளும் அரசுகள் எதிர்கட்சியா இருக்கட்டும், புதிதாக வந்த கட்சிகளா இருக்கட்டும், எல்லா கட்சிகளும் ஒரு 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 அரசை வந்து இந்த மாதிரி அரசை நாம கொண்டு வரணும், இவரை மாதிரி நம்ம பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. திமுக கூட கலைஞரோட ஆட்சியை கொடுப்போம், அண்ணாவோட ஆட்சியை கொடுப்போம்லாம் சொல்ல மாட்டாங்க. கல்வி தந்தை கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய ஆட்சியை தான் கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்படிதான் அவங்களுடைய அரசியல் இருக்கு. இதுதான் உண்மையும் கூட. அஹ் இப்படி இருக்கிற ஒரு போட்டுதலுக்குரிய தலைவர் அவர்களை இழிவா பேசக்கூடிய இந்த முக்தார் எப்படி இந்த அரசு பாதுகாப்பு கொடுக்குது நமக்கு தெரியல. முழுக்க முழுக்க முக்தார் அவர்கள் பேசக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா திமுகவுடைய பின்புலம் தான். அவங்களுடைய பின்புலம் இல்லாம ஒரு சமூகத்தை இழிவுபடுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த சமூகத்தை இழிவுபடுத்தி அந்த சமூகத்துக்குள்ள ஒரு பிரிவினைவாதத்தை உண்டாக்குவது வேலையை தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இது முக்தார் அதுக்கு எப்படி சொல்றதுன்னா, திமுக செய்யக்கூடிய அனைத்து வேலைகளுக்கும் உறுதுணையா இருந்து ஊடகங்கள் மூலமாக தொடர்ந்து பேட்டிகள் கொடுத்து இந்த மாதிரி ஒரு சம்பவங்களை செய்யறவர் தான் முக்தார் அவர்கள். இதே மாதிரி பல முறை தமிழ் தேசியத்துக்கு எதிராக பல கருத்துக்களை முன்வைத்து பல முறை அவருக்கு எதிரான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கு, கருத்து முரண்கள் ஏற்பட்டிருக்கு. அவரை முற்றுகையிடும் சூழல்லாம் உருவாச்சு. அதே முக்தார் முற்றுகையிடும் போது காவல்துறை போய் அணு அணுகுதம் உண்டு. இந்த மாதிரி சூழல்லாம் உருவாயிருக்கு. இன்னைக்கு முக்தார் பேசி இருக்கிற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா, காமராஜர் அவர்களை வந்துட்டு ஒரு எப்படி சொல்றதுன்னா, அவர் ஒரு தூய்மையான அரசியலை செய்துட்டு போன அந்த தூய்மையான இடத்துல ஒரு அபற்றமான விஷயத்தை செய்யணும், அவரும் ஒரு ஊழல்வாதி, மக்கள் மனசுல பதிய வைக்கணும்னு நினைக்கிறார். ஒரு தவறான ஒரு கருத்தை காமராஜர் அவர்களும் ஊழல்வாதின்னு சொல்லிட்டு ஒரு தவறான ஒரு பொய் கருத்து உருவாக்கத்தை செய்யறது தான் இந்த முக்தாரோட வேலை. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, திராவிட கட்சிகளோ கட்சி தலைவர்களுடைய போற்றுதல்களுடைய பேரா இங்க எதுவுமே கிடையாது.
ஐயா காமராஜர் அவர்களுடைய பேர் மட்டும்தான் எனக்கு தெரிந்தே எழுபது ஆண்டு காலமாக நிலை நிறுத்திக்கிட்டு இருக்கிற ஒரே பேர். வேற எந்த பேருமே தமிழ்நாட்டுல சொல்ல முடியாது. ஆட்சியில நான் சொல்றது அரசியல்ல ஒருத்தர் தலை நிமிர்ந்து நின்னு இருக்காரு, அவருடைய ஆட்சி தான் சிறப்பான ஆட்சி அப்படின்னா காமராஜரை தவிர்த்து எந்த அரசியலுமே சொல்ல முடியாது. எம்ஜிஆராக இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மையார் இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், இவங்களுடைய ஆட்சிகளில் எல்லாமே பிழைகள் நடந்திருக்கு, மக்களுக்கு எதிரான பல விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா ஐயா காமராஜர் அவருடைய ஆட்சியில எப்படி சொல்றதுன்னா மக்களுக்கான நன்மைகள் அதிகமா நடந்திருக்கு. அதனால்தான் அவர் போற்றுதல் குறியன்னு சொல்றோம். இது இது மட்டும் இல்லாத கல்விக்கு அடித்தளம் என்று சொல்லலாம். ஏன்னா கல்வி பறிக்கப்படும் சூழல்ல இருந்த தமிழ்நாட்டுல, அந்த பறிக்கப்படும் சூழல்ல அது வேண்டாம், மக்களுக்கான அடையாளமே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் அதை ஊர்ஜிதமா நின்று அந்த கல்வியை மெருகேற்றுறதுக்கு தான் வேலையை செஞ்சாரே தவிர அந்த கல்வியை அப்புறப்படுத்துற வேலையை செய்யல. இந்த திராவிட அரசுகள் மாதிரி குடிப்பகங்கள் கொண்டு வந்து படிப்பகங்களை மூட மாதிரிலாம் அன்றைய காலகட்டத்துல காமராஜர் அவர்கள் அதை செய்யல. இதெல்லாமே அவர் அவரை போற்றுதற்குரிய ஒரு விஷயமா இருக்கு. இப்படிப்பட்ட ஐயாவை வந்து இழிவுபடுத்தும் விதமாக இந்த முக்தார் அவர்கள் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தில் எப்படி சொல்றதுன்னா அந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவன் ஒரு அச்சம் இருக்கும். ஒரு பொய் சொல்லும் போது கண்டிப்பா ஒரு பயம் அச்சம் இருக்கும். நாம இன்னைக்கு இந்த இந்த இடத்துல ஒரு பொய் சொல்றோம், நாளைக்கு மறுமையில போய் அதுக்கு பதில் சொல்லணும். இதெல்லாமே வந்து இந்த மாதிரி அச்சத்தோடவே ஒரு நல்ல விஷயத்துக்கு கூட பொய் சொல்றது கூட அச்சப்படுவாங்க மார்க்கத்துல இருக்க ஒரு இதுதான் உண்மைன்னு. யாரா இருந்தாலும் ஒரு பொய்யை சொல்லும் போது அது ஒரு நாள் அதுக்கான பதில் சொல்லிதான் ஆகணும். ஆனா இவன் வந்து எப்படி சொல்றதுன்னா எந்த காணொலிகள் எந்த பேட்டி எடுத்தாலும் அதுல முழுக்க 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 வன்மங்கள், பொய் புரட்டு, அடுத்தவனை இழிவுபடுத்துவது, அடுத்தவனை ஆபாசப்படுத்தி பேசுவது, அடுத்தவனுடைய இல்லற வாழ்க்கையை பத்தி பேசுவது, தனக்கு என்ன வேணும் வேணும் கிடைக்கணுமோ அதற்காக எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு நிலைக்கும் போகக்கூடிய இந்த முக்தார் உண்மையாவே ஊடகங்கள் கண்டிப்பா இவங்க எல்லாம் புறக்கணிக்கணும் இந்த மாதிரி இந்த மாதிரி ஊடகவியலாளரை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பத்திரிகை தர்மத்தை மீறி செயல்படக்கூடிய இந்த முக்தாரை மக்கள் முதல்ல புறக்கணிக்கணும். இவனுடைய வலைவலியை லட்சக்கணக்கான பேர் பாக்குறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, எதிர்நிலையில் இருக்கிறவங்களை யாருன்னா விமர்சனம் பண்ணா அவங்களுக்கு போய் ஆதரவு கொடுக்கறது. இந்த மாதிரி தவெக உறவுகள் கூட ஆதரவு கொடுக்கிற மாதிரி நம்மளுக்கு செய்திகள் வருது. ஆஹ் இப்போ தாவேகாக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு மோதல் இருக்குன்னா அந்த மோதல் கருத்து மோதல், கொள்கை மோதல், இவ்வளவுதான். உறவுகள்னு பார்த்தா நம்ம எல்லாமே ஒரே உறவுகள் தான். நாம் தமிழர் கட்சியை இழிவா பேசுறாரு முக்தார்ன்ற ஒரே காரணத்துக்காக அவருக்கு ஆதரவு கொடுக்குறீங்கன்னா நாளைக்கு இதே முக்தார் விஜயும் இழிவாக பேசுவார். இதே முக்தார் இதை, ஆனா நாம் தமிழர் கட்சி அதை ஆதரிக்காது, என்றுமே அதை எதிர்த்து தான் நிற்கும். அந்த மாதிரி நிலையில தான் நாம எப்படி சொல்றதுன்னா அரசியல் களத்துல நாம இருக்கணும். ஏன்னா திராவிட கட்சிகளை அப்புறப்படுத்தணும்னு தான் இங்க கட்சிகள் வரணும்னு நாங்க விருப்பப்பட்டோம். ஆனா மீண்டும் திராவிட கட்சிகளுக்கு ஒரு துணையா ஆஹ் தமிழக வெற்றி கழகம் வந்தது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம்தான். ஆனா இந்த மாதிரி ஐயா காமராஜ் அவர்கள் யார் இழிவுபடுத்தினாலும் அதை அதற்கு எல்லோரும் உறுதுணையா நின்று அந்த நபரை அப்புறப்படுத்த வேண்டும். ஆஹ் அரசு வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மாதிரி சூழல் உருவாகணும். இதெல்லாம் எல்லாரும் சேர்ந்து சிந்திக்கணும்.
நம்ம வந்து நமக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஏன்னா கொள்கை தலைவர்ல அஞ்சு பேர்ல நீங்க வச்சிருக்கிறீங்க காமராஜர் ஐயாவை. அப்படியாப்பட்ட காமராஜர் ஐயாவை இழிவுபடுத்தி இருக்கும் இந்த முக்தாரை நீங்க எல்லாமே வன்மையா கண்டிக்கணும். இந்த முக்தாருக்கு எதிரான பதிவுகள் நீங்க பண்ணணும். இந்த பதிவுகள்லாம் எதுவுமே பார்த்தா சமூக வலைதளங்கள்ல பெருசா இல்லை. வெறும் Ntk எதிர்த்து ஒரு போட்டி, என்டிகேவை எதிர்த்து ஒரு அரசியல். இது உங்க அரசியல் கிடையாது, இது பொதுநல அரசியல். இந்த அரசியலை ஜனநாயகத்தோட நீங்க எதிர்த்து எந்த கட்சி எதிர்த்து வரணும்னு நினைச்சீங்களோ அந்த கட்சி எதிர்க்கணும் மட்டும் இல்லாம இந்த மாதிரி விஷயத்தையும் எதிர்த்து நிக்கணும். இந்த முக்தார் இந்த தமிழக அரசியல்ல உண்மையாவே ஒரு ஊடகத்திற்கு எதிரானவர், ஊடகத்து அவதூறு நபர். இந்த மாதிரி நபர்களை உண்மையா சொல்றேன், ஒரு ஆதரிக்கவே கூடாதுன்னு தான் நான் சொல்வேன். கேடுகட்ட நபரா இருக்காரு. இந்த மாதிரி நபர் வந்து தொடர்ந்து வலையொலிகளை பேசினா முதல்ல இந்த வலையொலிகளை புறக்கணிங்க. அதே சமயம் தமிழ் தேசிய வலையொலிகள் பேசக்கூடிய வலையொலிகள் ஆதரவு கொடுங்க. பல காணொலிகளை பேசினாலும் அந்த காணொலிகள்ல நீங்க யாருமே ஆதரவு பாக்குறீங்க, அது அது ஆதரவு தெரிவிக்கல. ஒரு வலையொலியில அவருக்கு கடினமான உழைப்பை போட்டுட்டு ஒருவர் எடுத்து அந்த வீடியோவை உங்களுக்கு கொடுக்குறாருன்னா, ஒரு பதிவை காணொலியை கொடுக்குறாருன்னா, அந்த காணொலியில அவர் எதற்காக அதை பேசுறாருன்னா மக்கள் நலனுக்காக, தமிழ் தேசிய அரசியலுக்காக. அந்த அரசியலுக்கு ஆதரவு அளிங்க. அதே சமயம் தவறுகளை எடுத்து பேசக்கூடிய நபர்களுக்கு ஆதரவு கொடுங்க. அதுதான் நம்ம சொல்ல வர்றது. ஒரு காணொலியை பார்த்து கடந்து போகாதீங்க. இந்த மாதிரி தவறான நபர்களுக்கு ஒருபோதும் நம்ம ஆதரவா இருக்கக்கூடாது. இந்த முக்தார் ஒரு பேராபத்தான ஒரு நபர். தமிழ் தேசிய அரசியலுக்கு மட்டுமே எதிரானவர்ல, தமிழக மக்களுக்கு எதிரான நபர் தான் அந்த முக்தார் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.